என்னாச்சு சந்துரு? நானும் அப்போலேருந்து பார்க்குறேன், பேசாம உம்முன்னு வந்துட்டு இருக்கேன். உன் மூஞ்சி வேற சரியில்லை. Anything wrong?
ஆமாண்டா, எங்க ஆத்துல இன்னைக்கு ஒரு பெரிய இடியே விழுந்தது.
இடியா? What do you mean?
ஆமாண்டா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி எங்க அப்பா மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனார் இல்லையா?
ஆமா, பாவம் அங்க ரூம்ல தனியா தங்கின்னு இருக்கார், சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறாருன்னு சொன்னேன். அதுக்கு என்ன போ?
நாங்களும் இத்தனை நாள் அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் தன் கூட வேலை பார்க்குற பொண்ணையே ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற உண்மை எங்களுக்கே இன்னைக்கு காத்தால தான் தெரிஞ்சுது.
என்னடா சந்துரு சொல்ற? இத்தனை வயசுக்கு மேல ரெண்டாம் கல்யாணமா?
குடும்பத்து மேல பாசம் இல்லாதவா எந்த வயசுல வேணாலும் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம்.
It is quite intolerable I say. இந்த மாதிரி ஒரு அப்பா இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கிறதே பெட்டர்.
இதையே தான் எங்க ஆத்துல எங்க அம்மாவும் தங்கைகளும் சொல்றா. ஆனா என்னால அதை அப்படி எடுத்துக்க முடியலடா. ஒரு குடும்பத்துக்கு அப்பாங்கிற உறவு ஆணிவேர் மாதிரி. அம்மா வேணும்னா சப்போர்ட்டா இருக்கலாம், ஆனா அப்பா தான் ஆதாரம்.
இல்ல சந்துரு, நீ சொல்றது சரியில்லை. நான் என்ன சொல்றேன்னா,
நோ சிவா, நீ ஒன்ன மனசுல வச்சுன்னு பேசுறேன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா உங்க அப்பா இல்லாம உன்னையும் உங்க அக்காவையும் நல்ல விதமா வளர்த்து ஆளாக்குனதா நீ நினைக்கலாம். ஆனா அதை உனக்கு பின்னாடி பலரும் பலவிதமா தப்பா பேசுறத நீ கேட்டிருக்க மாட்ட. அப்படியே கேட்டாலும் அதை உன்னால தடுக்க முடியாது. அக்கிரமம் பண்ணாலும் அராஜகம் பண்ணாலும் ஒரு குடும்பத்துக்கு அப்பாங்கிற உறவு ரொம்ப முக்கியமானது. என் தங்கைகளுக்கு நல்ல இடத்துல நல்ல விதமா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அந்த அப்பாங்கிற உறவு ஒரு பேருக்காவது துணையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல சந்துரு, சந்துரு நீ சொல்றது சரியில்லை. You are wrong. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நோ சிவா, அப்பா இல்லாத எந்த குடும்பத்திலையும் அம்மாவோட நடத்தையை தான் சந்தேகப்படுவாங்க, தப்பா பேசுவாங்க. அதை ஒன்னால தாங்கிக்க முடியும், என்னால சத்தியமா முடியாதுடா.